ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவிலே ஒரு முக்கியமான ஜோதிட ரகசியத்தை, கிரக ரகசியத்தை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சந்திரனும் செவ்வாயும் சமசப்தமமாக நின்றால் எது போன்ற நோய் ஏற்படும் என்பதை பற்றி. பெரும்பாலும் சந்திரனும் செவ்வாயும் சமசப்தமமாக பார்த்து கொண்டால் அந்த அமைப்பு சந்திரமங்கள யோகம், அதிகமான நில சொத்துக்களை தரும் என்று பெரும்பாலான ஜோதிட நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான ஜோதிடர்களும் அதே அதையே தான் சொல்லுகின்றார்கள். ஆனால் மேற்கத்திய முறையிலே இப்படி இரண்டு கிரகங்கள் சம சப்தமமாக பார்த்து கொள்வதை அப்போசிஷன் என்று சொல்கிறார்கள். இந்த நூத்தி எண்பது டிகிரி இடைவெளியிலே இந்த சந்திரனும் செவ்வாயும் இருப்பார்களே ஆனால் அது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. மற்ற கிரகங்கள் நல்ல முறையில் அமைந்திருந்து சில காலம் அவர் நல்ல முறையில் சம்பாதித்து நல்ல செல்வந்தனாக இருந்தால் கூட ஒரு மத்தியமமான வயதிலே அவருக்கு தலை சம்பந்தமான, மூளைக்கு செல்லுகின்ற நரம்பு சம்பந்தமான, மூளை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். பொதுவாக சொல்லப்போனால் தலை சம்பந்தமான பிரச்சனை ஏற்படும். அது அவருக்கு உயிருக்கே ஆபத்தாக முடியும். ஏனெனில் மூளை மிக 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 முக்கியமான ஒரு உறுப்பு. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் மூளையிலே கட்டி மூளையிலே பிரச்சனை என்று செல்பவர்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் உயிர் பிழைப்பது கடினம். தலையில் என்று தலையில் பிரச்சனை என்று வந்துவிட்டால், மூளையில் பிரச்சனை என்று வந்துவிட்டால் அவர்கள் வாழக்கூடிய ஆயுள் சில காலமே. இது போன்ற அமைப்பு இந்த தலை சம்பந்தமான மூளை சம்பந்தமான பிரச்சனைகள் யாருக்கு ஏற்படும் என்றால் சந்திரனும் செவ்வாயும் சமசப்தமமாக பார்த்து கொள்ளும் அமைப்பு இருப்பவர்களுக்கு ஏற்படும். இருவருமே நின்ற வீடுகள் அசுப வீடாகிவிட்டால் அது போன்ற அமைப்பு கும்பம் சிம்மம். சிம்மம் சூரியனுடைய வீடு, அது ஒரு அசுப வீடு. கும்பம் சனியினுடைய வீடு, அது ஒரு அசுப வீடு. உதாரணத்திற்கு கும்பத்திலே சந்திரன் நின்று செவ்வாய் சிம்மத்திலே நிற்பாரே என்றால் இந்த இருவரும் பார்த்து கொள்ளக்கூடிய அந்த அமைப்பு பாகை வித்தியாசத்தின்படி பத்து பாகைக்குள் இருக்கும் என்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு தலை சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், மூளை சம்பந்தமான பிரச்சனை வரும். மூளைக்கு செல்லுகின்ற நரம்பிலோ அல்லது மூளையில் கட்டி இது போன்ற விஷயங்களோ அவருக்கு ஏற்படும். அது அவர் உயிருக்கே ஆபத்தாக முடியும். என்னுடைய சந்திரமங்கள யோகம் என்ற காணொலியிலே நான் சொல்லியிருப்பேன், என்னதான் பெயர் புகழ் நில சொத்துக்களை இந்த சந்திரமங்கள யோகம் கொடுத்தாலும் சில சமயங்களிலே புத்தி பேதலிப்பது, மனநிலை பாதிக்கப்படுவது, இது போன்ற விஷயங்களும் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்று நான் சொல்லியிருப்பேன். சந்திரனும் செவ்வாயும் இணையும் பட்சத்திலே அது நன்மைகளை ஏற்படுத்தும். ஆனால் இந்த இரு கிரகங்களும் சமசப்தமமாக பத்து பாகைக்குள் பார்த்து கொள்ளும் அமைப்பு அந்த அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தாது. இவ்வாறு இவர்கள் பார்த்து கொள்ளும் பட்சத்திலே இரு கிரகங்களில் யாரேனும் ஒருவர் தன்னுடைய சொந்த வீட்டை திரும்பி பார்ப்பாரே என்றால் அப்போது கெடுபலன்கள் குறையுமே தவிர மற்றபடி இந்த அமைப்பு கெடுபலன்களை ஏற்படுத்தியே தீரும். கால் பிளாடர் என்று சொல்வார்கள், பித்தப்பை சம்பந்தமான மூளை சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த சந்திரனும் செவ்வாயும் சம சப்தமத்தில் பார்த்து கொள்பவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அது அவர்களுடைய உயிருக்கே ஆபத்தாக முடியும். அன்பர்களே, இந்த செவ்வாயும் சனியும் சம சப்தமமாக பத்து பாகைக்குள் பார்த்து கொள்வார்களே ஆனால் அவர்களுக்கு இந்த ஆசன வாய் பிரச்சனைகள் ஏற்படும். மூலம் என்று சொல்வார்கள், அது போன்ற பிரச்சனை இவர்களுக்கு ஏற்படும். இது கிரகங்கள் பார்த்து கொள்ளும் பொழுது ஏற்படக்கூடிய பாதிப்புகளே. இதுபோல் மேலும் ஒரு ஜோதிட ரகசியத்தோடு உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன். அன்பர்கள் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு அளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கொடுக்கும் ஊக்கம் நான் அடுத்தடுத்து காணொளி போடுவதற்கு எனக்கு ஊன்றுதலாக இருக்கும். வணக்கம்.